இளம் வயதில் தூய தமிழ் பேசுவதற்காக தமிழ்நாடு அரசு வழங்குகிற தூய தமிழ் பற்றாளர் விருதை வென்றிருக்கிற சின்னத்திரையில் நாம் பார்க்கிற எண்ணற்ற நிகழ்ச்சிகளை பின்னிருந்து இயக்கிக் கொண்டிருக்கிற முன்னணி நட்சத்திரமாக மிளிர்ந்து கொண்டிருக்கிற சின்னத்திரை இயக்குனர் சிங்கப்பெண் சிவநந்தினி அவர்கள் ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டலோடு வர்றாங்க உலகெங்கும் பார்த்து ரசித்து வியந்து கொண்டிருக்கக்கூடிய பிளாக்ஷிப் நேர்கள் அத்தனை பேருக்கும் குழந்தைகள் தின நல் வாழ்த்துக்களோடு தொடங்குகின்றேன் அன்பு வணக்கம் அனைவருக்கும் நடுவர் அவர்களே எனக்கு முன்னாடி ரெண்டு பேர் பேசிட்டாங்க ஆமா தலைப்பு என்ன அப்படிங்கிறத ரெண்டு பேரும் மறந்துட்டாங்க அப்படியா இதுல அவர் வாத்தியார் வேற இதுல அந்த அம்மா எம்மி வேற பெருமை வேற நான் எம்மி எம்இ படித்திருக்கிறேன் ஒரு தலைப்பு சரியா படிச்சுக்கலாமா நடுவர் அவர்களே எல்லாருக்கும் சேர்த்த உண்மையை சொல்லட்டுமா அவங்க சிரிச்சு பேசுவாங்க சிரிக்க சிரிக்க பேசுவாங்க சத்தமா பேசுவாங்க சங்கத்தமிழ் கூட பேசுவாங்க ஆனா அவங்க பேசுறதுலாம் வெறும் ரூமர் ஏன்னா அவங்க மூணு பேருமே பூமருங்க ஒரு மனசாட்சி வேண்டாமா தலைப்பு என்ன குழந்தைகளும் இளைஞர்களும் இந்த சமூகத்தினால கொண்டாடப்படுகிறார்களா திண்டாடப்படுகிறார்களா சார் நாங்கள் சந்தோஷமா தாங்க இருக்கோம் இளைஞர்களும் மாணவர்களும் அவங்க அவங்களும் தனித்தனியாக இருக்கும்போது கொண்டாடி தீர்த்துக்கிறாங்க அது அல்ல பிரச்சனை இந்த சமூகம் அவர்கள என்ன செய்கிறது அக்கா வந்து சொல்கிறாங்க நான் எம்ஏ படிக்கும்போது ஒரு அலுவலகத்தில் வாங்கின பட்டமளிப்பு விழாவை என் பையன் மேடை போட்டு வாங்குகிறான அக்கா அதுதான் அக்கா பிரச்சனை எல்கேஜி யூகேஜி படிக்கிற பையன் கோணலும் மாநிலமாக எழுதணும் தப்பா எழுதணும் திட்டு வாங்கணும் அவனை போய் படிடா படிடா எழுதுறான்னு சொல்லி நீங்க இருபது இருபத்தி வயசுல வாங்க வேண்டியத நாலு வயசுல அஞ்சு வயசுல வாங்கணும் கட்டாயப்படுத்தப்படுகிறது நான் சொல்றேன் அதுக்கு பேர் தான் பந்தாளப்படுகிறது இளைஞர்கள் இந்த நாட்டின் மிகப்பெரிய கனவு ஒவ்வொரு நாட்டையும் பட்டியல் போட்டாங்க ஜப்பான்ல கேட்டாக மலேசியால கேட்டாக ஏன் பாவம் அவனுக்கு ரைம்ஸ் கூட ஒழுங்கா பாட தெரியாது அவனை கூட்டியாந்து நீ பாடணும்டா ஐம்பது லட்சம் ரூபா வீட்டை நாம வாங்கணும்டா நீ பாடணும்டா ஐம்பது லட்சம் ரூபா வீட்டை நாம வாங்கணும்டா நீ தான்டா சூப்பர் சிங்கர்னு சொல்லி இன்னைக்கு இருக்கிற பிள்ளைகளை பாடா படுத்துறியலேம்மா நியாயம் வேண்டாமா அதுல என்ன கொடுமைனா நடுவர் அவர்களே அந்த குழந்தைக்கு அதுல ஆசை இருக்கு விருப்பம் இருக்கு அந்த திறமை இருக்குன்னா பெற்றோர்கள் கூட்டிக் கொண்டு கிளாஸ்ல விடுறாங்க பக்கத்து வீட்டில் ஒருத்தி ஆறுறாங்கிறதுக்காக இவங்க பிள்ளைய டான்ஸ் கிளாஸில் சேர்க்கறது மேல் வீட்டுக்காரன் பாட்டு கிளாஸ் போகிறான்னு இவங்க பிள்ளைய கொண்டு பாட்டு கிளாஸில் சேர்க்கறது இங்கே நான் ஆக்டிங் கிளாஸ் போகிறாங்கன்னு சொல்லிட்டு மாமே மகன் ஆக்டிங் கிளாஸ் போகிறான்னு இவனை கொண்டு சேர்க்கறது அடுத்தவன் ஆடுறான் ஓடுறான் பாடுறான் குதிக்கிறான்னு தன் பிள்ளைக்கு என்ன திறமை இருக்கு என்று கூட தெரியாமல் இந்த சமூகத்திற்காக பிஞ்சு குழந்தைகளை நீங்கள் சிரைத்து கொண்டிருக்கிறீர்களே அதுதாங்க பந்தாளப்படுகிற ஒரு விளம்பரத்தில் அண்ணாச்சி சொல்வார்கள் மேல் வீட்டில் இருக்கு கீழ் வீட்டில் இருக்குது எதிர் வீட்டில் இருக்குது உங்கள் வீட்டில் இருக்கா அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வீதிக்கு வீதி போர்டு வைக்கிறாங்க டான்ஸ் கிளாஸ் இருக்குது பாட்டு கிளாஸ் இருக்குது ஸ்விம்மிங் கிளாஸ் இருக்குது எல்லா கிளாஸும் இருக்குது எனக்கு போக பிடிச்சிருந்தா தானடா நான் போக முடியும் இதோட இன்னொரு பெரிய குடும்பம் என்ன தெரியுமா சரி ரைட்டுன்னு அந்த குழந்தையும் அப்பா அம்மா கேச்ச பேச்சை கேட்டு வந்துடுங்க உடனே இப்போ நடிகர் நடிகைகள்லாம் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அந்த மாதிரி குழந்தை பிறக்கும் போதே ஒரு பேர் வச்சுருக்காங்க அவ்வளோங்க இளைஞர்கள் நாட்டின் கண்கள்னு சொல்கிறீங்களேங்க எத்தனை இளைஞர்கள் படித்த படிப்புக்கு வேலை இல்லாமல் இன்றைக்கு வரைக்கும் திண்டாடி கொண்டு தெரியுமா வந்து கொண்டாடுறோம் கொண்டாடுறோன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க அவங்க பெண்கள் இன்னைக்கு உச்சி முகந்து கொண்டாடுறாங்க ஒரு கவிஞன் ரொம்ப அழகா சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு கவிதை எழுதுனா நம்மலாம் பட்ட படிப்பு படிச்சு உடனே டென்த் முடிச்சோடன எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிவு பண்ணுறா டுவெல்த்து உடனே எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிவு பண்ணு டிகிரி உடனே எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிவு பண்ணுடா இப்படி சொல்லி சொல்லி தானே நம்மலாம் வளர்ந்தோம் அதான் ஒரு கவிஞன் ரொம்ப அழகாக எழுதுனா இந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் எல்லாத்தையும் இடிங்க

எவ்வளோ தான் கூட இன்னுமே வீட்டுக்கும் வேலைக்கும் புருஷனுக்கும் பிள்ளைக்கும் இடையில பந்து எடுக்கிற மாதிரி ரன் எடுக்கிற மாதிரி அங்கேயும் இங்கேயும் ஓடி ஓடி கலைக்கிற பெண்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியுமா அதை எப்படிங்க நீங்கள் கொண்டாடப்படுறாங்கன்னு சொல்லுவீங்க எவ்வளோ தான் படித்த பொண்ணாக இருந்தாலும் வேலைக்கு போகிற பொண்ணாக இருந்தாலும் அதெல்லாம் வீட்டுக்கு வெளியில தான் நீ வீட்டுக்குள்ளே வந்துட்டா நீ ஊருக்கே ராணியாக இருக்கலாம் வீட்டில் ஒருத்தனுடைய பொண்டாட்டின்னு இன்னைக்கு வரைக்கும் முளக்கிறாங்களேங்க அது எப்படி நீங்கள் கொண்டாடப்படுவீர்கள்னு சொல்லுவீங்க அழகா ஒரு புதுக்கவிங்கன்னு சொன்னாங்க புத்தகங்களை குழந்தைகளை கிழித்து விடாதீர்கள் பதிவு செய்தான் என்ன அர்த்தம் தெரியுமா குழந்தைகள் அவ்வளவு மென்மையானவர்கள் அவங்க ரொம்ப எளிமையானவர்கள் குழந்தைகளை குழந்தைகளாக இருக்க விடுங்கள் நீங்க வயசுலயே பெரியவனாக அவன் பெரியவனாகி என்ன முடிவு பண்ணிடுறான் சின்ன வயசுலேயே ஒண்ணு பலகலையே பெரியவனாகி என்ன செய்ய போறோங்கிற ஒரு விரக்திக்கு வந்துடுறாங்க சமீப காலமாக கடந்த பத்து ஆண்டுகளில் தற்கொலைகள் அதிகமாக இருக்குன்னு நம்ம செய்து தர அதுக்கு என்ன காரணம் பெற்றோர்கள் கொண்டாடுறதா இருந்தா ஏங்க தற்கொலை பண்ணிக்கிறாங்க இந்த சமூகம் அவர்களை அங்கீகரிக்கிறது என்று சொன்னால் ஏங்க அவங்க தற்கொலை செய்து கொள்ள போகிறார்கள் சரியான படிப்பு இருந்தும் நல்ல வேலை இல்லை நல்ல வேலை இருந்தும் இந்த சமூகத்தின் நல்ல பேர் இல்லை நல்ல பேரும் நல்ல படிப்பும் நல்ல வேலை இருந்தால் நிம்மதி இல்லைன்னு ஒவ்வொரு நாளும் இல்லை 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 என்கின்ற கொடுமைகளுக்கு மாணவர்களும் இளைஞர்களும் பிள்ளைகளும் தள்ளப்படும்போது நிச்சயமாக கொண்டாடப்படவில்லை அவர்கள் பந்தாடப்படுகிறார்கள் என்பதை என்னுடைய வாதம் நடுவர்களே நான் இப்படி சொல்லி முடிக்கிறேங்க நீங்க அத்தி பூத்தார் போல ஒரு செஸ் சாம்பியன் வந்தனால பாராட்டுறீங்க ஒரு தனலட்சுமி வந்தனால பாராட்டினீங்க தமிழ்நாட்டில் இந்தியாவில் எத்தனை குகேசிகள் பிறந்திருப்பார்கள் எத்தனை தலலட்சுமிகள் வந்திருப்பார்கள் எத்தனை அப்துல் கலாம் பிறந்திருப்பார்கள் ஏன் ஒருவர் பெயருக்கு பின்னால் இன்னொரு பெயர் வரவில்லை என்று சொன்னால் அவர்கள் இந்த சமூகத்தால் திண்டாடப்படுகிறார்கள் பந்தாடப்படுகிறார்கள் அவர்களுக்கு ஒரு நல்ல அடையாளமும் அங்கீகாரமும் கிடைக்காமல் தவிக்கப்படுகிறார்கள் அதனால இளைஞர்களும் குழந்தைகளும் ஒரு நாளும் கொண்டாடப்படவில்லை அவர்கள் இந்த சமூகத்தால் பெற்றோர்களால் பந்தாடப்படுகிறார்கள் என்ற வேதனையை பதிவு செய்து இது வரைக்கும் குழந்தைகளை நீங்கள் தொந்தரவு செய்பவர்களாக இருந்தால் உங்கள் குழந்தையின் மழலை பேச்சை ஐந்து நிமிடம் இருந்து கேளுங்கள் குழல் எளிது யாழ் எளிது என்பதன் மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்ற ஐயன் வாக்குவனின் வள்ளுவத்தை சொல்லி அந்த வரிகளுக்கு ஏற்றாற்போல் குழந்தைகள் இந்த சமூகத்தில் வளர வேண்டும் குழந்தைகள் ஆரோக்கியமாக வளர்ந்தார்கள் இளைஞர்கள் ஆரோக்கியமாக வளர்வார்கள் இளைஞர்கள் ஆரோக்கியமாக வளர்ந்து விட்டார்கள் என்று சொன்னால் இந்த நாடு வல்லரசு நாடாக பயணப்படும் என்கின்ற ஆசையும் தெரிவித்துக் கொண்டு வாருங்கள் பந்தாடுபவர்கள் பந்தாடிக்கொண்டே இருக்கட்டும் ஒரு நாள் நாமும் கொண்டாடப்படுவோம் நன்றி வணக்கம் ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டு சிங்கப்பன் சிவநந்தினிக்கு ரொம்ப நேர்த்தியா அந்த சார்ந்த வாதங்களை முன் வச்சிருக்கிறாங்க அவனுக்கு என்ன பிடிக்குதுன்னு முதல்ல கேளியா உனக்கு பிடிச்சதெல்லாம் செய்ய சொல்லாத நம்ம வீட்டில் சொல்லுவாங்கல்ல நான் தான் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன் முடியல நீயாவது டாக்டர் ஆயிட்றா நான் தான் அந்த வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டேன் கவர்மெண்ட்டு சம்பளம் கா காசுனாலும் கவர்மெண்ட்டு காசு வாங்கணும்னு ஆசைப்பட்டேன்டா என்னால் தான் முடியல நீயாவது ஆகுடா உங்க விருப்பத்தை எங்க மேல அம்மாவுக்கு சாமந்திப்பூ பிடிக்கும் அப்பாவுக்கு மல்லிகைப்பூ சாமந்தி பூ செடியிலிருந்து ரோஜா பூ வரணும்னு அம்மா ஆசைப்படுறான் மல்லிகைப்பூ வரணும்னு அப்பா ஆசைப்படுறாரு ஒரு சாமந்திப்பூ செடியில எப்படிங்க ரோஜா பூவும் மல்லிகைப்பூவும் வரும் ரோஜா வரணும்னு ஆசைப்பட்டு மல்லிகைப்பூ வரணும்னு ஆசைப்பட்டு தான் இயல்பாய் கொடுக்கிற சாமந்தி பூவை கூட அந்த செடியால் கொடுக்க முடியாமல் போகிற அவலம் இன்றைக்கு நம் தேசத்தில் நடக்கிறது குழந்தைகளின் வாழ்க்கை இப்படிப்பட்ட ஒரு சிக்கல்ல மாட்டி இருக்கு அப்படிங்கிறத இந்த மன்றத்தில் முன்வைத்ததற்காகவே சிவநந்தினிக்கு ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டல் கொடுக்கலாம்